Hi guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் கிருஷ்ணர் ஜெயந்தி ஸ்பெஷலாக ஒரு ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். ஒரு டம்ளர் ஜவ்வரிசி வந்து எடுத்து நான் ஃப்ரை பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ஒரு டம்ளர் ரவையும் ஆட் பண்ணி ரெண்டையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ட்ரையாகவே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் ஃபுல்லாக பால் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது ரெண்டுமே பாலில் வந்து நல்லா குக் ஆகணும். பாலில் நல்லா குக் ஆனதன் பிறகு நான் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வெல்லம் தேவைப்பட்டால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு டம்ளர் ஜவ்வரிசி ஒரு டம்ளர் ரவைக்கு ஒன்றே முக்கால் டம்ளர் வந்து நான் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். ஸ்வீட்னஸ் கம்மியாக வேணும்னா நீங்கள் கம்மியாக ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது நெய்யில் முந்திரி திராட்சை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம குக் பண்ணியிருக்க இந்த ஜவ்வரிசி ரவை கூடவே ஆட் பண்ணிக்கலாம். ஜவ்வரிசி இதெல்லாம் வந்து குக் ஆகும்போது இடையில இடையில நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இந்த ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.